அன்பு நண்பர்களே, இந்த காணொலியில ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல உலகில் எந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்கும், பாபா வாங்காவின் அதிர்ச்சி தரும் கணிப்புகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு. யார் இந்த பாபா வாங்கா? பாபா வாங்கா பல்கேரியா நாட்டை சேர்ந்தவர். பார்வை மாற்றுத்திறனாளி. இவருக்கு பார்வை கிடையாது. எப்படி என்றால் ஒரு புழுதி புயல்ல சின்ன வயசுல புழுதி புயல்ல போய் மாட்டிக்கிட்டு கண்ணை இழந்தவர். இரண்டு கண்களுமே தெரியாது. இதிலும் அதிகப்படியான மண் தாக்கி பார்வை தெரியாத நிலைக்கு ஆளாகியிருந்தார். நாஸ்ட்ரடாம்ஸ் என்று அழைத்தனர். ஏனெனில் இவர் எதிர்காலத்தை பற்றி கணித்ததில் எண்பத்தைந்து சதவீதம் சரியாக இருந்ததாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக இவர் செர்னோபில் அணு உலை விபத்தை முன்கூட்டியே கணித்துள்ளார். பிரிட்டிஷ் இளவரசி டயானா மரணத்தை முன்கூட்டியே கணித்துள்ளார். சோவியத் யூனியன் கலைப்பு, அமெரிக்காவின் இரட்டை கோபுர தாக்குதல், புதிய கருப்பின அதிபர் பராக் ஒபாமா மற்றும் ரெண்டாயிரத்தி நாலு தாய்லாந்து சுனாமி இவற்றையெல்லாம் முன்கூட்டியே கணித்துள்ளார். இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி படுகொலையை முன்னே உலகுக்கு சொன்னவர் இவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இவர் தனது எண்பத்தி நான்கு வயதில் காலமானார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த உலகம் கடும் நெருக்கடி ஒன்றை சந்திக்கும் என்று கணித்திருந்தார். அதுபடி கொரோனா வைரஸ் இந்த உலகத்தில் ஒரு பாடாய்படுத்தி விட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுடைய கணிப்புகள் என்ன இருக்கு என்பதை பார்க்க இருக்கிறோம். பூமியின் சுற்றுவட்ட பாதையில் மாற்றம் ஏற்படும். அப்படி நடந்தால் காலநிலை மாறுபாடு மிகவும் மோசமான நிலையை எட்டிவிடும். அதாவது குளோபல் வார்மிங் என்று சொல்லப்படுகின்ற காலநிலை மாற்றத்தால் அதிகமான உஷ்ணங்கள், வெப்ப வெப்பம் உலகம் பூரா உலகம் பூரா ஏற்படக்கூடிய நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். இயற்கையான முறையில் குழந்தை பெற்றுக்கொள்வது மாறி ஆய்வகங்களில் லேபரேட்டரிஸில் குழந்தை பெற்றும் நிலை உண்டாகும். வாடகை தாய் முறைக்கு முடிவுக்கு வந்துவிடும். இனி இவர்களே வருங்கால குடிமக்களாக, டெஸ்ட் டியூப் பேபிங்களே வந்து வருங்கால குடிமகளாக இருப்பார்கள். பிறக்கும் குழந்தைகளை குணநலன்கள், தோல் நிறம் உட்பட பல விஷயங்கள் பெற்றோர்கள் தேர்வு செய்ய முடியும். அதாவது அந்த கேரக்டரிஸ்டிக்ஸ், குழந்தைகளுடைய குணநலன்கள் எப்படி இருக்கணும், தோல் நிறம் ஒயிட்டாக இருக்கணும் அல்லது கருப்பாக இருக்கணுங்கிறதெல்லாம், அல்லது மாநிறமாக இருக்கணுங்கிறதெல்லாம் பெற்றோர்களே முடிவு தேர்ந்து முடிவு செய்யக்கூடிய நிலை அமையும். வேற்று கிரக வாசிகள் பூமியை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தாக்கும் அபாயம் உள்ளது என்று பாபா வாங்கா கணித்துள்ளார். வேற்று கிரக வாசிகள் பூமி மீது தாக்குதல் நடத்த வாய்ப்பு இருக்கிறதாம். இதனால் லட்சக்கணக்கானவர்கள் பலியாக நேரலாம் என்று கணித்து வைத்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பூமியின் சுற்று பாதை மாறும் என்று கணித்துள்ளார். இதனால் புவி ஈர்ப்பு விசை மாறி வேறு சில பாதிப்புகளும் ஏற்படும். அடுத்து இந்த ஆண்டு ஒரு முக்கிய நாடு பயாலஜிக்கல் வெப்பன்ஸ், அதாவது சோதனை நடத்தும் என்றும் இதனால் ஆபத்துகள் ஏற்படும் என்றும் கணித்துள்ளார். அதாவது ரஷ்யா உக்ரைன் வாரில் வந்து இப்போ நார்த் கொரியாவும் சேர்ந்திருக்கு. அதனால அந்த பயாலஜிக்கல் வெப்பன்ஸ், அட்டாமிக் பாம்ஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணுறக்கூடிய அமைப்பு விரை இருக்கக்கூடியது. அது விரைவில் வந்து இதனுடைய பாதிப்புகள் தெரியும் என்று சொல்லியிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆசியாவில் ஒரு அணு மின் உலையில் வெடி விபத்து ஏற்பட்டு அதனால் ஏற்படும் நச்சு புகை மண்டலம் பல நாடுகளுக்கு பல லட்சக்கணக்கான உயிர்கள் பலியாகும் என்று கணித்துள்ளார். அணுமின் நிலைய வெடிப்பு காரணமாக ஆசியா உள்ளிட்ட நாடுகள் பாதிக்கப்படலாம் என்று கூறியிருக்கிறார். உயிரியல் ஆயுதங்கள், பயாலஜிக்கல் வெப்பன்ஸ், ரஷ்யா மற்றும் வடகொரியா உக்ரைனுக்கு எதிராக பயன்படுத்தக்கூடும். இதனால் பெரும் பாதிப்புகள் ஏற்படக்கூடும். சூரிய புயல், சூரியன் மீது இருந்து வரும் மின்காந்த ஆற்றல் பூ பூமியை பாதிக்கும் ஆபத்து இருக்கிறது. அவை பூமியில் உள்ள மின் கட்டமைப்பு மற்றும் ஜிபிஎஸ் சிக்னல் உட்பட பல்வேறு அமைப்புகளை பாதிக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சூரிய புயல் பூமியை தாக்கும் பட்சத்தில் அது உலகெங்கும் மிகப்பெரிய மின்சார தடையை ஏற்படுத்தலாம். நமது தகவல் தொடர்பு முற்றிலும் முடங்க வாய்ப்பு இருக்கிறது. போக்குவரத்து அமைப்புகளை முடக்கும் ஜிபிஎஸ். இதன் காரணமாக சமூக குழப்பங்களும் நிதி நெருக்கடிகளும் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இதில் ஏற்படும் பாதிப்புகள் அடுத்த சில ஆண்டுகள் வரை தொடரும் ஆபத்தும் உள்ளது. ஐயாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஆண்டு வரை இந்த பாபா வாங்கா இவருடைய கணிப்புகளை செய்துள்ளார். ஆக ஐயாயிரத்தி எழுபத்தி ஒன்பது மட்டும் உலகம் இருக்கும், அதற்கு பிறகு அழிந்துவிடும் என்பது நாம் தெரிந்து கொள்ளலாம். அது உலகம் அழியும், அதாவது ஐயாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஆண்டு உலகம் அழியும் என்பதால் இத்துடன் இவர் கணிப்புகளை நிறுத்தியதாக இவரது இவருடைய சீடர்கள் கூறுகின்றனர். பாபா வாங்காவின் கணிப்புகள் கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு பர்சன்ட் சரியா இருந்திருக்கு. பாஸ்ட்ல செர்னோபில் அணு உலை வந்து பிரிட்டன் இளவரசி டயானா மரணம், ரெண்டாயிரத்தி நாலுல தாய்லாந்து சுனாமி. ஆகையால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கணிப்புகள் ஏற்படக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் பலிக்குமா பலிக்காதா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த காணொலி கண்டமைக்கு மிக்க நன்றி. மறவாமல் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.